நெப்போலியன் பாகம் 1. தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுதல் இம்மூன்றும் ஒருங்கிணைந்த மனிதனால் உலகத்தையே வெல்ல முடியும். உதாரணம் மாவீரன் நெப்போலியன். அவரை பற்றி அறிவோமா? அது ஒரு அழகான பசுமை நிறைந்த மலைப்பகுதி. அதன் பெயர் கோர்சிகா தீவு. இத்தாலி நாட்டிலிருந்து வெளியேறிய லொம்பார்ட் இன மக்கள் கோர்சிகா தீவில் குடியேறி தங்களுக்கான இராஜாங்கத்தை அமைத்தனர். குழுவின் தலைவரான பவோலி மக்களுக்கு வாக்குரிமையையும் அளித்துள்ளார். உலகம் முழுவதும் மன்னராட்சி இருந்த சமயத்தில் இந்த குடியாட்சியை ஏற்குமா இத்தாலி அரசு? கோர்சிகாவின் மீது படையெடுத்தது. கோர்சிகா மக்களும் சாதாரணமானவர்கள் அல்ல, வீரம் செறிந்தவர்கள். இத்தாலி படையை ஓட ஓட விரட்டி அடித்தார்கள். கோர்சிகா மக்களின் படைத்தலைவர் யார் தெரியுமா? நமது நாயகன் நெப்போலியனின் தந்தை கார்லோ புவனோபார்ட். மற்றொரு ஆச்சரியம், படையின் தளபதி கத்தியுடனும் வாளுடனும் எப்போதும் இருக்கும் வீரப்பெண்மணி லெட்டிஷியா புவனோபார்ட். இந்த இரு வீரர்களுக்கும் 1769ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் யுத்த பூமியில் சத்தம் முழங்க இரண்டாவது மகனாக பிறந்தவர்தான் மாவீரர் நெப்போலியன். கோர்சிகா மக்களிடம் தோற்றுப்போன இத்தாலி அரசு கோர்சிகா தீவை பிரான்ஸ் நாட்டிடம் விற்ற சமயம் அது. அடிமை தேசத்தில் பிறந்த நெப்போலியன் அவரின் 10வது வயது வரை வறுமையுடன் போராடினாலும் அவரின் தாயார் லெட்டிஷியாவால் போர் திறமையும் போர் குணத்தையும் வீரம் நிறைந்த மன உறுதியையும் கொண்டவராகவே வளர்க்கப்பட்டார். அவரின் 10வது வயதில் அவரின் தந்தை கார்லோவுடன் பாரிஸ் சென்றார். தொடரும்.